நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்க் பிராண்டோடைய STARQ S T five car pressure washer model வாங்கியிருக்கோம். அமேசானில் இப்போ தாங்க பர்ச்சேஸ் பண்ணோம். இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கும்போது ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்துச்சு. ஆஸ் எ யூஸராக என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றதை சொல்கிறேன். ஏன்னா நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஸ்டார்க் பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா A W P two point eight car pressure washer வாங்கியிருக்கேன். அது யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடலை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப காம்பேக்டாக இருக்குது, வெயிட்டும் கம்மியாக இருக்குது, இதனுடைய ஹேண்டியாக இருக்குது. நீங்கள் வந்து எங்கே வேணால் ஈஸியாக கேரி பண்ணிக்கலாம். இந்த பேக் வந்து நான் வந்து அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். இது வாங்கும்போது உங்களுக்கு என்னென்ன அவங்க கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த கன்று கொடுப்பாங்கங்க. இது இருக்குல்ல, இந்த கன்று கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்று கூட எக்ஸ்டென்ஷன் ராடும் கொடுப்பாங்க. இது தெரியுதுல்ல, எக்ஸ்டென்ஷன் ராடு எதுக்குன்னா இந்த கன்று வந்து நம்ம லெங்க்த்தாக வேணும்னா இதை கழட்டிட்டு இதை கழட்டிட்டு இந்த எக்ஸ்டென்ஷன் ராடு இருக்குல்ல, இந்த எக்ஸ்டென்ஷன் ராடை இன்சர்ட் பண்ணிட்டான். இதனுடைய இன்னொரு எண்டில் நம்ம இந்த இடம் இருக்குல்ல, இதை நம்ம இங்கே இன்சர்ட் பண்ணிக்கிட்டான். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி கழுவும் போது பார்த்தீங்கன்னா சில இப்போ டிராக்டர் பெரிய பெரிய வெஹிக்கல்ஸ்லாம் நீங்கள் கழுவும் போது உள்ளே வந்து நம்மளால் வந்து குனிஞ்சி வந்து அவ்வளோ, ஏன்னா சில இடுக்கான இடம்லாம் இருக்கலாம், அந்த இடத்துல வந்து அடிக்கிறதுக்காக இந்த எக்ஸ்டென்ஷன் ராட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொருளை கொடுக்குறாங்க இது கூட. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேக்கேஜில் இந்த மூணு இது கொடுப்பாங்கங்க. இது இருக்குல்ல, தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மூணு என்னென்னன்றதை உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு ஒரு பா திங்ஸாக எடுத்து இதில் இந்த மாதிரி ஃபில்ட்ரு மாதிரி இருக்கும்லங்க, இது தெரியுதா? அந்த ஃபில்ட்ரு ஃபில்ட்ரு ஒன்று இருக்குது. இந்த ஆரஞ்சு கலரில் ஒரு கேப் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த ஒன்று இன்லெட் இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது மூணுமே எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்லெட்டோட இதுங்க. இன்லெட்னா நம்ம தண்ணி வந்து இந்த மோட்டருக்குள்ளே கொடுக்கணும்ல, அந்த மூணுமே இது சேர்ந்தது தான். அந்த மூணுமே இது எப்படி யூஸ் பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். அது கூட அவங்க என்ன கொடுப்பாங்கன்னா இந்த இன்லெட் ஓஸ் கொடுப்பாங்க. இந்த இன்லெட் ஓஸ் எடுத்துக்கோங்க. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டருக்கு தேவையான தண்ணியை நம்ம கொடுக்க போகிறோம். இந்த மோட்டருக்கு தேவையான தண்ணியை வந்து நம்ம ரெண்டு வகையாக கொடுக்கலாம். ஒன்று வந்து டேப்பில் கனெக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தொட்டி இல்லைன்னா பக்கெட்டில் தண்ணி இருந்தால் அதுலேயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சிம்பிள் தாங்க. ஒரு ரெண்டு எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஃபில்டரில் கனெக்ட் பண்ணிவிடுங்க. இது இருக்குல்ல அந்த ஃபில்டரை, இதை ஒரு ரெண்டு எடுத்து இதில் கனெக்ட் பண்ணிவிடுங்க.
ஃபில்டரை கனெக்ட் பண்ணிட்டேன். ஒரு ரெண்டோடைய வேலை முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் எண்டு இருக்குல்ல, நெக்ஸ்ட் எண்டுனா ஐ மீன் இதனுடைய இந்த இந்த மாதிரி ப்ளூ கலரில் இருக்குன்னு நான் சொன்னேன்ல, இதில் ஒன் பக்கம் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த டேப்பை இதில் விடுங்க. விட்டுட்டு இது இருக்குல்ல, இதில் நல்லா இன்சர்ட் பண்ணிவிடுங்க. டைட்டாக இன்சர்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே லாக் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ஈஸி தான், ரொம்ப வந்து காம்ப்ளிகேட்டட்லாம் கிடையாது. முடிஞ்சிச்சா? அவ்வளோதாங்க. நம்ம இன்லெட்டுக்கு தேவையான பைப்பை ரெடி பண்ணிட்டோம். சப்போஸ் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபில்டர் வந்து எனக்கு தேவையில்லை, நான் வந்து டேப்பில் கனெக்ட் பண்ண போகிறேன்னா டேப்புக்கு தேவையான கனெக்டரும் இங்கே கொடுத்துருக்காங்க. அதே போல் டேப்புக்கு வந்து இதை கட்டிட்டு தெரியுதுல்ல, ஹோஸ் எடுத்து இதில் இன்சர்ட் பண்ணி லாக் பண்ணிக்கலாம். ஈஸி தாங்க, ரொம்ப காம்ப்ளிகேட்டடான வேலை கிடையாது. இது வந்து நான் இது வந்து ஒயிட் கலரில் இருக்குல்ல, இதை நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன், இது எங்கே கனெக்ட் பண்ணணும்னு சொல்கிறேன். ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பாக அவுட்லெட் பைப் கொடுத்துருக்காங்க. இந்த அவுட்லெட் பைப்போடைய லென்த்து பார்த்தீங்கன்னா பத்து மீட்டர் கிட்ட இருக்கும். குவாலிட்டியும் நல்லா இருக்குது. ஐ மீன் மடங்கினா கூட தண்ணி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மடங்கி இருந்தால் அது எடுத்துக்கும். ஓகேவா? அவுட்லெட் பைப் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்ட்டு கிளாத், வண்டியை துடைக்கிறதுக்கோ இல்லை நீங்கள் மோட்டரை துடைக்கிறதுக்கோ நீங்கள் எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் வேஸ்ட் கிளாத்து. அதுக்கப்புறம் ஃபோம் வாஷுக்கு ஃபோம் can, அதுக்கான அடாப்டர் எல்லாமே அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் Foam Wash வேணும்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஷாம்பு இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி Foam Wash பண்ணிக்கலாம். ஓகேவா? Foam Wash பண்ணுறதா ஒன்றும் இல்லைங்க. இதில் ஷாம்பு ஒரு ரூபா ஷாம்பு இல்லை ரெண்டு ரூபா ஷாம்பு போட்டு தண்ணி போட்டு நல்லா நுரைய ஆக்கிடுங்க. ஒரு ஷாம்பு கொஞ்சம் போட்டுட்டு தண்ணி ஒரு ஆஃப் லிட்டர் ஊற்றிட்டு ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு இந்த கன்று இருக்குல்ல, இந்த கன்று இந்த கன்னில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. நான் அது எப்படின்றத சொல்கிறேன். ஓகேவா? இப்போ நம்ம மோட்டாரில் எப்படி இதை கனெக்ட் பண்ணணுன்றது ஸ்பெசிஃபிகேஷன் வந்து சைட்லேயே கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா two thousand five hundred watts, working pressure வந்து பார்த்தீங்கன்னா two twenty maximum two twenty bar வரைக்கும் போகும். கீழே மேக்ஸிமம் ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. பட் டூ ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டிலனா கூட டூ ஹண்ட்ரட் பார் ப்ரெஷர் அதுவே எஃபிஷியண்ட்டாக இருக்கும், கையெல்லாம் வைக்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு வந்து நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணீங்கன்னா ஒம்பது லிட்டர் கிட்ட வெளியே போகும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதை நம்ம எப்படி கனெக்ஷன் பண்ணுறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்கள் மோட்டார் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வால்வு இருக்கும். இந்த தெரியுதா? கீழே ஒரு வால்வு, மேலே ஒரு வால்வு. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுன்னா கீழே இருக்கிறது எப்பவுமே இன்லெட்டு, மேலே இருக்கிறது அவுட்லெட்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு பைப் இருக்குன்னு சொன்னேன்ல, இதை இன்லெட் இன்லெட்னா கீழே இருக்குல்ல, இதெல்லாம் கனெக்ட் பண்ணிவிடுங்க. நான் கனெக்ட் பண்ணுறேன்ல, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹேண்ட் டைட்டே போதுங்க, ரொம்பலாம் டைட் வைக்க வேண்டாம், ஹேண்ட் டைட்டே போதும். கீழே கனெக்ட் பண்ணிட்டோமா, அதுக்கப்புறம் இதுக்கான நம்ம அந்த ஓஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, எல்லாமே கனெக்ட் பண்ணி இந்த ஓஸில் இந்த ஒரு எல் ஆரஞ்சு கலரில் இருக்குல்ல, இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்படி ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இது கிட்ட எத்தனை வந்து இப்படி உள்ளே வைக்கணும். உள்ளே வச்சா லாக் ஆகிடும். உங்களுக்கு வந்து அந்த கிளிக்குன்ற சவுண்ட் வரும். அவ்வளோதான், இன்லெட்டோடைய வேலை முடிஞ்சிச்சு. இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்லெட் பைப் இருக்குது.
இது அவுட்லெட் பைப்புங்க. ஓகேவா? இப்போ அவுட்லெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கலாம். அவுட்லெட் வந்து கனெக்ட் பண்ணுறது அதுவும் சிம்பிள் தாங்க. ஒரு ஒரு ரெண்டு இப்படி இருக்குங்க. இந்த இன்லெட்டாக இருக்கட்டும் அவுட்லெட்டாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லெதர் ஒன்று இருக்கும் பிளாக் கலரில். நான் கை வச்சிருக்கேன்ல, இது வந்து வாஷர் சொல்லுவாங்க. இது இருந்தால் தான் லீக் ஆகாது. சப்போஸ் இது மிஸ் ஆகிடுச்சுன்னா அந்த இடத்துல தண்ணி லீக் ஆகும். இது மட்டும் இருக்கான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணுறது நம்ம இந்த சொன்னல, இதில் ஒரு சைடு இன்லெட் போட்டோம், இன்னொரு சைடு அவுட்லெட் இருக்குல்ல, இது அவுட்லெட் சைடு. இதில் நீங்கள் ஜஸ்ட்டு இப்படி இன்சர்ட் மட்டும்தான் பண்ண போகிறீங்க. புரியுதா? ஒன்ஸ் நீங்கள் இன்சர்ட் பண்ணிட்டு லாக் எல்லாமே நான் வாட்டி சொல்கிறேன், ஹேண்ட் டைட்டே போதும். ரொம்பலாம் நீங்கள் டைட் வைக்க வேணாம், ஹேண்ட் டைட்டே சஃபிஷியண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? அதர் எண்டு இருக்குல்ல, இந்த அவுட்லெட்டோடைய அதர் எண்டு, இந்த அதர் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன் ஆல்ரெடி கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த கன்னு எக்ஸ்டென்ஷன் ராட்லாம் போட்டு கனெக்ட் பண்ணியிருக்கலாம். இதனுடைய பேக் சைடு தெரியுதா? இந்த பேக்கில் ரொம்பலாம் புஷ் பண்ண தேவையில்ல, ஜஸ்ட்டு நீங்கள் வச்சு இப்படி இன்சர்ட் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே டைட் பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஹேண்ட் டைட்டு தான் வைக்கிறேங்க. ஓகேவா? அவ்வளோதாங்க. இதுதான் நம்மளுடைய செட்டப்பு. நீங்கள் ஒரு ஸ்டார்க் உடைய கார் ப்ரெஷர் வாஷர் வாங்குறீங்க, அமேசானில் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸில் கொடுப்பாங்க. பாக்ஸில் கொடுத்தோன்னே எல்லா திங்ஸுமே எடுத்து கீழே வச்சுட்டு இன்லெட்டுக்கு தேவையான கனெக்டர் இங்கே போட்டுடுங்க. அதுக்கப்புறம் இந்த ஓஸில் வந்து ஒரு சைடு வந்து நம்ம வந்து ஃபில்டர் இன்சர்ட் பண்ணிவிடுவோம். ஃபில்டர் போட்டுடுறோம். இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் கேப் போட்டு நம்ம ப்ராப்பராக இன்சர்ட் பண்ணிடுறோம். அதோடைய வேலை முடிஞ்சிச்சு. அதே போல் அவுட்லெட் வந்து அவுட்லெட்னா மேலே தெரியும், இன்லெட் வந்து கீழே இருக்கும். அவுட்லெட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைப் ஒரு சைடு வந்து இது பண்ணிவிட்டு இன்னொரு சைடு வந்து கன்னில் கனெக்ட் பண்ணிடுறோம். இப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணி இதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து இது டெமோ காமிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு என்ன சொல்லணும்னா, நீங்கள் வந்து கார் ப்ரெஷர் வாஷர் வாங்கினீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா எனக்கு வந்து தொட்டி அங்கே இருக்குது, ஆனால் என்னால் இங்கேருந்து எக்ஸ்டென்ஷன் ஒயர் இல்லை, அதனால் நான் இங்கேயே போட்டு காமிக்கிறேன். நீங்கள் வாங்குற மாதிரி பிளான் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டு தொட்டி அது பக்கத்தில் வந்து சுவிட்ச் பாக்ஸ் இல்லை எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா இன்லெட் பைப் இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் வந்து போட்டிருக்கோம். இப்போ தான் நானே வாங்கி செக் பண்ண போகிறேன். இப்போ தான் சுவிட்ச் ஆன் பண்ணுறேன், எப்படி பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்றதை பார்க்கலாம். ஒன் சுவிட்ச் ஆன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டார் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். மோட்டார் ரன் ஆக ஆக அதில் வந்து ப்ரெஷர் போட்டு தெரியும் பைப்பில், புரியுதா? ஒன்ஸ் இந்த பைப் ஃபுல்லாக போய் தண்ணி லாக் ஆகிடுச்சு, ப்ரெஷர் லாக் ஆகிடுச்சுன்னா மோட்டார் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். நம்ம இதை எப்போ ப்ரெஸ் பண்ணுறோமோ அப்போ மட்டும்தான் மோட்டார் ரன் ஆகும். ப்ரெஸ் பண்ணலாமா? பாருங்க, தெரியுதா? ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே நல்லாவே இருக்கு. ஏன்னா நம்மளால் கை வைக்க முடியாதுங்க, கை வச்சா பாதிப்பு வரும். நம்மளோட பர்ஃபார்மன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க.
பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாவே இருக்குது. ஒரே நிமிஷங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த மவுத் இருக்குல்ல, இதை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா ஒய்டாக போகும், புரியுதா? இதை அட்ஜஸ்ட் பண்ணால் நம்ம ஒய்டாக போகும். நான் காமிக்கிறேன் இருங்க, பாருங்க, தெரியுதா? ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஷார்ப்பாக வேணும்னாலும் ஷார்ப்பாக வச்சுக்கலாம், இல்லை எனக்கு ஒய்டாக அந்த மாதிரி வேணாலும் வச்சுக்கலாம். இதை வச்சு நம்ம மரத்துக்கு கூட தண்ணி அடிக்கலாம். இப்போ இந்த மாமரத்துக்கு வந்து நம்ம தண்ணி அடித்து பார்க்கலாம். ஒரே நிமிஷம். ஒரே ஆளாக இருந்து ஹேண்டில் பண்ணவே கஷ்டமாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இல்லை பாருங்க, தெரியுதா? நம்ம அதில் வந்து எதனா மருந்து, விவசாயிகளாக இருந்தீங்கன்னா அதில் எதனா மாமரத்துக்கு இல்லை எதனா செடிக்கு மருந்து அடிக்கிறதா இருந்தால் நீங்கள் மருந்து போட்டு நீங்கள் இதில் மருந்து கூட அடிச்சுக்கலாம். நான் இப்போ சாதாரணமாக தண்ணி தான் அடிக்கிறேன். இது வந்து ஒய்டாக வச்சுருக்கேன், ஓகேவா? இதுவே நம்ம ஷார்ப்பாக வச்சுட்டா ரொம்ப ஷார்ப்பாக போய் விழும். பார்க்குறீங்களா? ஷார்ப்பாக லெங்க்த்து பாருங்கள், நம்ம எங்கேருந்து அடிக்கிறோன்னு, ஓகேவா? எவ்வளோ லெங்க்த்து போகுதுன்னு பாருங்கள். இந்தமாரி மரம் ப்ரெஷர் வந்து நல்லாவே இருக்குங்க. சவுண்ட் வந்து அவ்வளோ நாய்ஸாலாம் இல்லை. நீங்கள் ஒரு டிராக்டர் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு கார் வச்சுருக்கீங்க, ஒரு டூ வீலர் வச்சுருக்கீங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இப்போ டூ வீலர் வந்து நீங்கள் வாட்டர் வாஷ் பண்ணணும்னாவே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கிட்ட ஆகும். கார்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட், ரொட்டவேட்டர்னா சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஆகும். டிராக்டர் ரொட்டவேட்டரில் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஆகும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறது ஏதோ ஃபைவ் தௌசண்ட் கிட்ட இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இதுக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. நீங்கள் கேட்கலாம் ப்ரோ, சப்போஸ் இதில் எதனா இஷ்யூ ஆயிடுச்சு, ஏன்னா இதனுடைய பொருள் இங்கே கிடைக்காது அப்படின்னா அவங்களுடைய கஸ்டமர் கேர் நம்பர் இருக்குங்க, வாட்ஸ்அப்லேயே இருக்குது. கண்டிப்பாகவே ஒர்க்கிங் டேஸில் ரிப்ளைலாம் பண்ணுறாங்க. உங்களுக்கு எதனா இஷ்யூ இருக்குது, எதனா தேவைன்னா நீங்கள் கஸ்டமர் கேரை கான்டாக்ட் பண்ணலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் கால் ஆர் வீடியோ காலில் அந்த இஷ்யூ உங்களாலே சார்ட் அவுட் பண்ண முடிஞ்சால் சார்ட் அவுட் பண்ண வைப்பாங்க. சப்போஸ் அந்த இஷ்யூ உங்களால் சார்ட் அவுட் ஆகலை அப்படின்னா என்ன பண்ணலாம்னா அவங்க கொரியர் அனுப்ப சொல்லுவாங்க அவங்களுடைய ஆஃபீஸ்க்கு. நீங்கள் கொரியர் அனுப்பிச்சின்னா அவங்களே அதை ரெடி பண்ணி ரிட்டனும் அனுப்பிச்சிடுவாங்க.
இதனுடைய ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மும்பையில் இருக்குங்க. ஸ்டார்க் பிராண்டோடைய ஆஃபீஸ் மும்பையில் இருக்குது. யா இப்போ உங்களுக்கு இதை பற்றி இன்னும் தேவை, எனக்கு இன்னும் ரஃப் யூசேஜ் வேணும், ஏன்னா டிராக்டர் இருக்குது வீட்டில், டிராக்டர் வச்சு நான் வாஷ் பண்ணி காமிக்கணுன்ற மாதிரி வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ரஃப் யூசேஜும் பண்ணலாம். ஆனால் ஏடபிள்யூபியோட இதில் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா ப்ரெஷர் வந்து நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஒரே கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் தான், ஒரே ப்ரெஷர் தான், நம்ம இதில் அட்ஜஸ்ட் பண்ணவே முடியாது. ஆனால் அந்த ஏடபிள்யூபி நான் அதுக்கு முன்னாடி வாங்கின மாடலில் ப்ரெஷர் அட்ஜஸ்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு மாடு கழுவுறீங்கன்னா அந்த இடத்துல ப்ரெஷர் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஃப்ரண்ட்டை வந்து நீங்கள் ஃபுல்லாக இது பண்ணிட்டீங்கன்னா அது மழை துளி மாரி விழும், பனித்துளி, அதை வச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூபியில் நீங்கள் மோட்டர்லேயே அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் பண்ண முடியாது. ஆனால் மோட்டரில் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கிறதுல நிறைய இஷ்யூ வருது. அதனால தான் இந்த மாடலில் அவங்க அந்த இஷ்யூ வரதுனால அதை எடுத்துட்டாங்க. உங்களுக்கு ப்ரெஷர் கம்மியாக வேணும்னா இந்த மவுத்தை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா பனித்துளி மாரி வரும். நான் காமிக்கிறேன் பாருங்கள், அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன், தெரியுதா? இப்போ வந்து நம்ம கால் வச்சா கூட எதுவும் ஆகாது, புரியுதா? இப்போ எதுவுமே தெரியும். இப்போ வந்து இப்போ வந்து வலிக்காது. ஷார்ப்பாக வைக்கும் போது தான் நம்மளுக்கு காலில் வந்து முள் குத்துற மாதிரி சுர்ருன்னு அடிக்கும். நீங்கள் வீட்டில் மாடு இல்லை ஆடுலாம் இருக்குது, அது கழுவுறதுக்கு வந்து நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இந்தமாதிரி ப்ரெஷரை ஃபுல்லாக லோவாக வச்சுட்டு லைக் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், புரியுதா? பைக்கெலாம் கழுவிட்டு இருக்குது, அதனால தான் நான் உங்களுக்கு பைக் வச்சுலாம் எதுவுமே காமிக்கல. ஆனால் நீங்களே பார்க்கலாம் அந்த செவத்தில் எவ்வளோ அழுக்கு இருந்துச்சு, இது எல்லாமே எடுத்தது. ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா அமேசானில் போய் டைப் பண்ணுங்கள் ஸ்டார். நான் உங்களுக்கு வேணால் லிங்க்கு கூட கொடுக்குறேன். ஸ்டார்க் பிராண்டோடைய எஸ்டி ஃபிஃப்ட் ஃபைவ் மாடல் வந்து நம்ம அந்த ப்ராடக்ட் வந்து கார் வாஷ் நீங்கள் பண்ணதுக்கப்புறம் இது எப்படி டிஸ்அசம்பிள் பண்ணணுன்றதை சொல்கிறேன். டிஸ்அசம்பிள் நீங்கள் பண்ணிடுவீங்க. ஃபஸ்ட்டு வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ப்ளக் எடுத்ததுக்கப்புறம் இந்த கன்று இருக்குல்ல, இந்த கன்னில் எப்படி கொஞ்சம் ப்ரெஷர் இருக்குங்க கண்டிப்பாக. நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இதை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணி இதை பாருங்கள், நான் சுவிட்ச் போர்ட்லேருந்து சுவிட்ச் எடுத்துட்டேன். இப்போ நான் ப்ரெஸ் பண்ணாலும் கொஞ்சம் தண்ணி வரும் பாருங்கள், புரியுதா? இந்த ப்ரெஷர் உள்ளே இருந்துச்சுன்னா உங்களால் கழட்ட முடியாது, ரொம்ப டைட்டாக இருக்கும். ஒன்ஸ் இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் இது இருக்குல்லங்க, இதை வந்து நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு பேக்கில் இழுத்தாவே வந்துடும், ஓகேவா? இதில் இருக்க தண்ணி இருக்கும், இது இருக்குல்ல, இது சுத்தமாக வந்து தண்ணியை வந்து எடுத்துருங்க வெளியே. இப்படி எடுத்தாவே தண்ணி மொத்தமே வெளியே வந்துடும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்குல்ல, இது வந்து நீங்கள் ஹேண்ட், நான் சொன்னல கை ஹேண்ட் டைட்டே போதும் நல்ல, ஓகே, அவ்வளோதான். அதே போல் இந்த சைடும் கழட்டிக்கங்க. கழட்டிட்டு இந்த கண்ணை இப்படி கீழே டவுன் சைடு வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தண்ணி இதில் வரும் கொஞ்சம், தெரியுதா? ஏன்னா நம்ம எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து பேக் பண்ணி மறுபடியும் வைக்க போகிறதுக்கப்புறம் அப்புறமா தான் யூஸ் பண்ண போகிறோம்னா அந்த தண்ணி இதிலே இருக்கும். நீங்கள் இப்படி கீழே டவுன் பண்ணி இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கனாவே இதில் தண்ணி வந்துடும், எல்லா தண்ணியுமே. அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த பிளாக் கலர் ரோஸில் தண்ணி இருக்குங்க. இது ஒன் சைடாக இருந்தால் நீங்கள் தூக்கிட்டே போங்க, ஒரு சைடு இன்னொரு சைடில் வந்து தண்ணி வெளியே வந்துடும். இதை பாருங்க, அங்கே தூக்க தூக்க இந்த பக்கம் தண்ணி கீழே வருதா?
ஸோ நீங்கள் ஒன் சைடு வந்து தூக்கிட்டு போனீங்கன்னா இன்னொரு சைடு தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். அப்புறம் நீங்கள் ப்ராப்பராக டிஸ்மேண்டில் பண்ணி நீங்கள் பேக் பண்ணி வச்சுக்கலாம். தேவைன்ற போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா ரெகுலராக யூஸ் பண்ணோன்னா நீங்கள் ஒரு இடத்துல பர்மனெண்ட்டாக செட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அப்படியே எடுத்து ஓஸ் மட்டும் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதில் உங்ககிட்ட ஒன்று சொல்ல வந்துட்டு, இந்த Foam Wash வந்து நம்ம எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னா இது அதிலே கொடுத்துருப்பாங்க அந்த பாக்ஸ்லேயே. ஃபஸ்ட் என்ன பண்ணீங்கன்னா இதை எடுத்து வந்து நீங்கள் ப்ராப்பராக லாக் பண்ணிக்கோங்க. இது இருக்குல்ல, இதில் லாக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லாக் பண்ணதுக்கப்புறம் இதில் என்ன போடுவீங்கன்னா நீங்கள் ஒரு ரூபா ஷாம்பு இல்லை ரெண்டு ரூபா ஷாம்பு போட்டுட்டு ஒரு ஆஃப் லிட்டர் தண்ணி இது அளவுக்கு வச்சுட்டு நல்லா ஷேக் பண்ணிங்கன்னா நிறையா வந்துடும். இந்தமாரி லாக் பண்ணிவிட்டு இந்த இந்த கேப் இருக்குல்ல, இந்த தெரியுதுல்ல, இதில் ஒரு பக்கம் வந்து பால்ஸ் மாரி இருக்கும். அதை வந்து இதில் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணணும். அந்த பால்ஸாக இருக்குல்ல, இதில் இன்சர்ட் பண்ணுற மாரி இருக்கும். ஒன்ஸ் இந்த பால்ஸ் வந்து இதில் ப்ராப்பராக பின்னாடி இழுத்து இன்சர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த கன் இருக்குல்ல, இந்த கன்னில் உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் ராடு வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி எக்ஸ்டென்ஷன் ராடு வே அது எக்ஸ்டென்ஷன் ராடு தேவையில்லைன்னா இந்த எண்டு இருக்குல்ல, இதோ இதை எடுத்து இதில் வச்சு நம்ம கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, கனெக்ஷன் வந்து டன் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணும்போது ப்ராப்பராக நம்ம இதை வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோம் வரும். ஃபோமுடைய லெவல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இங்கே இருக்கும் பாருங்க. ஓப்பன் க்ளோஸ் ஃபோம் வந்து வரமா வேண்டாமான்னு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Foam Wash நல்லாவே இருக்கும். ஓகேவா? நான் ஏன் சொல்கிறேன், இந்த ப்ராடக்ட்டில் உங்களுக்கு எதனா இஷ்யூ இருந்துச்சுன்னா கஸ்டமர் கேர் வந்து ப்ராப்பராக ரிப்ளை பண்ணுறாங்க ஒர்க்கிங் டேஸில் மண்டே டு ஃப்ரைடே. அந்த இஷ்யூஸ் எதுனா இருந்துச்சுன்னா அவங்க சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. நீங்கள் பாருங்கள். ஓகேவா? அப்புறம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அகைன் இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் பேக் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைன்ற போது மறுபடியும் எடுத்து யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்புறம் இதை வச்சு நான் டிராக்டர்லாம் கழுவ முடியுமா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஹார்வெஸ்டர் இருக்குது, ஜேசிபிலாம் இருக்குன்னா கழுவலாங்க. இது வந்து கமர்ஷியலாக யூஸ் பண்ண முடியாது. கமர்ஷியல்னால் இதை வச்சு நான் ஒரு கார் வாஷர் க்ளீன் பண்ண போகிற கடை வைக்க போகிறேன்னா, ஏன்னா இது வந்து கண்டினியூஸாக ரன் ஆகாது. கண்டினியூஸாக ஒரு half an hour one hour நம்ம ரன் பண்ணலாம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து காயில் சூடாகும், ஹீட் ஆச்சுன்னா கண்டிப்பாக மெல்ட் ஆகும். கண்டினியூஸாக ரன் ஆகிற மாரி வேணும்னா கமர்ஷியல் இதில் போயிட்டு நீங்கள் அதுக்கான அதுக்கேற்ற மாதிரி ரேட் இருக்கும். இது வந்து டொமஸ்டிக் பர்பஸ். உங்கள் வீட்டில் car, bike, tractor, rotavator, J C B இருக்குன்னா, ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஜேசிபி நீங்கள் கழுவுறதுக்கு அதிகபட்சம் ஒரு ஒன் ஹவர் கிட்ட எடுத்துப்பீங்க. ஓகேவா? இதே நீங்கள் கடை வச்சுன்னா உங்களுக்கு ரெகுலராக வர வர உங்களுக்கு மோட்டர் வந்து தாங்காது. ஸோ அதனால தான் இது வந்து டொமஸ்டிக் பர்பஸ். உங்களுக்கு கமர்ஷியலாக வேணும்னா அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி மோட்டர், அதுக்கேற்ற மாதிரி காயிலெலாம் பைண்டிங்கில் இருக்கும். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதை பற்றின என்ன டவுட் இருக்குது, இல்லைனா இன்னும் ரஃப் யூசேஜ் பண்ணி காமிங்கனாலும் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இதை பற்றி பண்ணலாம். ஓகேவா? Thank you bro. So இந்த பாக்ஸோடைய டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா டென் கேஜி கிட்ட வருது. உங்களுக்கு நான் கம்பெனியோடைய அட்ரஸ் கூட காமிக்கிறேன். Stark Retails, eighteen A ground floor, Minerva Movietone compound, Sewri Bunder road, Mumbai. Suppose நான் சொல்கிறேன் உங்களுக்கு எதனா இஷ்யூ இருந்துச்சுன்னா இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட தான் கேட்பாங்க. எதனா இஷ்யூ இருந்தால் நீங்கள் அவங்ககிட்ட போட்டு கூட நீங்கள் for example after one year two இயர்க்கு அப்புறம் எதனா இஷ்யூ வந்துச்சுன்னா நான் சொல்கிறேன் ரெடி பண்ணுறதுக்கு. ஓகேவா? இது ஸ்டார்க் பிராண்டோட எஸ்டி ஃபைவ் மாடல் அமேசானில் இருக்குது. அது இல்லாமல் இப்போ வந்து அமேசானில் ஃபெஸ்டிவல் சேல் வரப்போது கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்ணிக்கிங்க.